ஒரு மனிதனை ஒரு புத்தகம் என்ன செய்யும்? கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அநேக வாசக பெருமக்கள் இருக்கிறார்கள். அதிலே குறிப்பாக சிலர் ஆழ்ந்த புத்தக வாசிப்பிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய நபர்கள் இருக்கிறார்கள். அந்த வரிசையில் இன்று நாம் சந்திக்க இருப்பது திரு அருணோதயம் அறிவியல் ஆசிரியர் அவர்களை. தான் பயின்ற, தனக்கு தெரிந்த, படித்த கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள அன்போடு அழைக்கிறேன். வணக்கம்.
வணக்கம். இந்த உலகம் முழுவதும் அன்பால் பெருகி வழியட்டும் என்ற ஒரு ஒற்றை வார்த்தையை அறிமுகமில்லாத ஒரு நபர்கிட்ட கூட கொண்டு போய் சேர்த்தணும் அப்படின்ற ஒரு முயற்சியில இருக்கின்ற அன்பு குளோபல் ஃபேமிலி உஷா மேம் அவர்களுக்கு, என்னை எப்பயுமே ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே உட்காந்து வச்சுட்டு என்னை அழகு பார்க்குற என்னுடைய தம்பி அம்பேத் அவர்களுக்கும் முதலில் நன்றி கலந்த ஒரு வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதிகாலை நேரத்தில் ஒரு டீ குடிச்சிட்டு இருக்கும்போது அந்த சுச்சுவேஷன் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5:35, 5:45 அந்த சுச்சுவேஷன் ஒரு மாதிரி விடிந்தும் விடியாமலும் இருட்டா இருக்கின்ற அந்த நேரத்தை போக்கக்கூடிய வெளிச்சம் போல ஒரு மாதிரியான ஒரு சூழ்நிலை. ஒரு டீ வாங்கி குடிச்சிட்டு என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் துப்புரவு தொழிலாளர்கள் எல்லாம் அப்படிதான் இருக்கிறாங்க. துப்புரவு தொழிலாளர்கள் பார்க்கும்போது எப்பயுமே நாம மற்றவங்களை பார்க்குற பார்வையில இருந்து நம்ம நடந்துக்கிற நடந்து நம்ம கொஞ்சம் மேல எனக்கும் தோணுச்சு. டீ குடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது அப்போ ஒரு வயசானவங்க அவங்க வந்து என்கிட்ட ஒரு டீ கேட்டாங்க. வாங்கி கொடுக்கக்கூடிய நிலையில தான் நானும் இருக்கிறேன், யாருக்கு வேணா செய்யலாம் தான். ரொம்ப முதல் டைமா வந்து பசிக்குது ஒரு டீ வாங்கி கொடுப்பா அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து ரொம்ப ஒரு பொறுமையாவது ஒரு பதில் சொல்லியிருக்கணும். இல்லை நான் அமைதியா இருந்துட்டு இருந்தா அது இன்னும் நல்லது. அந்த சுச்சுவேஷன்ல அமைதியா இருக்கிறது ரொம்ப பெட்டர் தான். அப்புறம் நம்ம நானுன்றதை எங்க காட்டுறது? நம்மளோட கீழே இருக்கிறவங்க தானே காட்ட முடியும். அதுதான் நான் அந்த இடத்துல நான் வெளிப்பட்டேன். காலையிலே வந்து இந்த மாதிரி தொந்தரவு பண்ணி கொடுக்கலாம் அறிவு இல்லையா போ அப்படின்னு சொல்லிட்டேன். ஒரு இயல்பா டீ குடிச்சிட்டே இருக்கிறேன். அது சொல்லி முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் அந்த அந்த சுச்சுவேஷன்ல அங்கங்க அங்கங்க ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் நின்றுட்டே இருக்கிறாங்க. அவங்க நம்ம பார்க்கறது கூட நம்ம எப்பயுமே ஒரு துணையில தானே பார்க்குறோங்க. அதுல பார்க்கும்போது நம்ம அவங்களால நம்ம ஒரு பொருட்டாவே மதிக்கிறது இல்லை. அதுல இருந்த ஒரு லேடி கூப்பிட்டு, அம்மா உனக்கு என்ன ஒரு டீ தானே நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கூப்பிட்டாங்க. இப்போ அந்த இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா கூட என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, சரிம்மா ஒரு டீ வாங்கி கொடு கேட்கறது என்ன இல்லைன்னு கேட்டாங்க, நான் இல்லைன்னு சொல்லிட்டேன். அப்ப இன்னொருத்தர் வாலண்டியரா கூப்பிட்டு அவங்களே வந்து வலுக்கட்டாயமா அவங்கள கூப்பிட்டு ஒரு டீ நான் வாங்கி கொடுக்குறேன் நீ குடின்னு வந்து எல்லாருக்கும் என்ன தோணும், உடனே சரி வாங்கி கொடுன்னு இயற்கையா அதுதான் நடக்கக்கூடியது.
ஆமா ஆமா, இயற்கையா
அப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, வேண்டாமா நீயே ரொம்ப கஷ்டப்படுற, இந்த டீ இல்லை இந்த 10 ரூபாய் உனக்கு இன்னொரு வேலைக்கு உதவும், நீ வச்சுக்கோ, நான் பார்த்துக்கன்னு சொல்லிட்டு போயிட்டேன். அந்த இடத்துல வந்து எனக்கு வந்து ரொம்ப அசிங்கமா போச்சு. அப்போ அவங்க எல்லாருமே வந்து துப்புரவு தொழிலாளர்கள் தான். அது அங்க இருக்கிற வேண்டாத அந்த குப்பைகளை அகற்றக்கூடியவர்கள் தான். அந்த அகற்றக்கூடிய குப்பையில முதல் குப்பை நானாதான் இருக்கும். என்னதான் முதல்ல அகற்றிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்துல நான் எழுந்து போயிட்டேன், கூனி குறுகிட்டேன். அது ரொம்ப ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திடுச்சு. நமக்கு இந்த ஒரு சுச்சுவேஷன் எப்போ யோசிச்சாலும் அந்த இடத்துல நம்ம இப்படி இருந்திருக்க கூடாதோ.
உண்மையிலே சொன்னீங்க, அகற்ற வேண்டிய குப்பை நான் தான் முதல்ல சொன்னீங்க. தொடக்கத்துல பேசும்போது கூட சொன்னீங்க, இருள் அகன்று வெளிச்சம் தரக்கூடிய ஒரு பொழுதில், அந்த அதிகாலை பொழுதில் ஒரு டீ, ஒரு வெப்பமான ஒரு சூடான ஒரு டீ ஒரு இதமா நம் மனசுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னீங்கல்ல, அது போலதான் இன்னைக்கு அநேகர் நம் மனங்கள்ல இருக்கக்கூடியது நான் அப்படின்ற எண்ணம் எல்லா இடங்களிலும் உயர்ந்து நிற்கிறது. நீங்கள் மட்டும் இல்ல, நீங்க பேசும்போது நான் கூட என் மனசுல இருக்கக்கூடிய சில சில குப்பைகளை எடுத்து எறிய வேண்டிய சூழல் தான் இருக்கிறேன். அப்ப உண்மையாவே இந்த இன்ட்ராக்ஷன் பாத்தீங்கன்னா பாக்குற சுயமாக செல்ஃப் எவல்யூஷன் பண்ணக்கூடியவங்களுக்கு இருள் அகன்று ஒளி வரக்கூடிய நேரத்தில் ஒரு இதமான ஒரு டீ உங்களுக்கு எப்படி மன நிறைவு தந்ததோ அப்படிதான் நான் முதல் இன்ட்ராக்ஷன் எனக்கு மன நிறைவு தந்துச்சுன்னா. Thank you.
அதுக்கடுத்து என்னுடைய நண்பர் வந்து, நானும் என் நண்பனும் வந்து 2 வருஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ரெண்டு ஆண்டுகள் தான் ஒன்னா படிச்சுங்க. ஒரு ஆழ்ந்த நட்பு. அவருக்கு என் மேல எப்படி ஒரு அந்த மாதிரியான ஒரு அன்பு, அந்த மாதிரியான ஒரு காதல் வந்துச்சுன்னு எனக்கு எவ்வளவு யோசிச்சாலும் எனக்கு புரியவே இல்லை. என்ன இது வரைக்கும் என்ன வாடப்படன்னு சொன்னதில்லை. இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க. யாராவது என்ன வாடப்படன்னு சொன்னா கூட அடிச்சிருவோம் அப்படின்னு நீ வாடப்பட சொல்ற அந்த மாதிரியான ஒரு நட்பு இப்ப அவர் இல்லை. எனக்கு ஒண்ணுன்னா ஏதாவது ஒரு சின்ன சுச்சுவேஷனா ஃபர்ஸ்ட் எனக்கு முன்னாடி அவர் தான் இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு நட்பு அவரு இப்ப இல்லைன்னும் போது எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா, இப்ப அது சொல்றதுக்காக தான் சொல்றேன், ஒரு சில விஷயங்கள் சொல்றதுக்காக. அவர்கிட்ட 2 ஆண்டுகள்ல நான் கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாசம் நான் பேசாம இருந்திருக்கிறேன். அதெல்லாம் யோசிக்கும் போது சிலரோட பேசியிருக்கலாமோ. அந்த 3 மாதங்கள் அப்படின்றது எவ்வளவோ ஒரு கால விரயம், எத்தனை மணித்துளிகள். அது இப்போ நம்ம நினைச்சா கூட திருப்பி வர முடியாது இல்லையா?
அது அது ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டே இருக்கு. மனசு எப்பெல்லாம் யோசிக்கிறேனோ அப்பெல்லாம் என் மனசை வந்து ரொம்ப அப்படியே போட்டு அந்த என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு குளவி வந்து ஒரு ஏதாவது ஒரு பழத்தை எல்லாத்தையும் போட்டு அப்படியே தொலை போட்டு உள்ள போகும்போது எப்படி அந்த பழத்துக்கு வலிக்குதோ அந்த மாதிரி ஒரு வலி மிகுந்தது அந்த காலகட்டத்தை யோசிக்கும் போது அவ்வளோ ஒரு வலி. அது அது நீங்க என்ன சொன்னாலும் அது அந்த துயரத்துக்குள்ள அது அடங்காத துயரங்கள். ஏன்னா அது இல்லை, அவரும் இல்லை. சரியா நான் பயன்படுத்திருக்கணும், அது நான் பயன்படுத்த தவறிட்டேன். அது இந்த இடத்துல நான் சொல்லணும். இன்னொன்னு வந்து என்னுடைய மாணவர்கள், அதையும் நான் சொல்லிட்டேன். என்னுடைய மாணவர்கள், அந்த மாணவர்கள்கிட்ட கூட எனக்கு அறிமுகமில்லாத ஏதோ ஒரு மாணவர்கள் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல எதிர்படுகின்ற டீச்சர்கிட்ட ஏதாவது ஒரு உதவி கண்டிப்பா கேட்பாங்க. அது ஒரு உதவி கேட்டு வந்துச்சு. அது எமர்ஜென்சியான ஒரு உதவி தான். அந்த மாதிரி உதவி கேட்டு வரும்போது நான் என்ன பண்ணிட்டேன், இல்லைன்னு சொல்லிட்டேன். இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் ரொம்ப நேரம் யோசிச்சேன். அதுக்கப்புறம் யோசிச்சு மட்டும்தான் இருந்தேன். அதை நான் திருப்பி செய்யணுன்றது எனக்கு ரொம்ப ஒரு கொஞ்சம் ஒரு சில நாட்கள் கழித்து தான் அது தோணுச்சு. ஏன்னா செஞ்சிருக்கலாமே, நம்மளால செய்ய முடியாததான் அவங்க எதுவும் என்கிட்ட கேட்கல. கேட்ட உதவிகள் எல்லாமே என்னால அவங்க கேட்டதை விட ஒரு ஒரு ஸ்டெப்ஸ் அதிகமாகவே செய்யக்கூடிய அளவுக்கு எனக்கு ஆண்டவன் கொடுத்துருக்காங்க. அந்த மனசு அந்த இடத்துல என்னன்னு சொல்லிட்டு ஒரு தடை போட்டுச்சு, என்னால செய்ய முடியல. அது ஒரு கூனி குறுகி போற ஒரு விஷயமாவே நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல நான் நிறைய யோசிச்சதுக்கான காரணம் அசோகமித்திரனுடைய எரியாத நினைவுகள் அப்படின்ற ஒரு புத்தகத்துல ஒரு கதை ஒண்ணு படிச்சேன். மறுவாய்ப்பு நிச்சயம் இல்லை அப்படின்ட்டு. தலைப்பு படிக்கும் போதே நமக்கு ஒரு மாதிரி இருக்கும், மறுவாய்ப்பு நிச்சயம் இல்லை. அது ஒரு 1.5 பக்கம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த கதை. ஆனா அது மிகப்பெரிய தாக்கத்தை எனக்குள்ள ஏற்படுத்துச்சு. ஏன்னா நான் அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல நான் இருந்திருக்கிறேன். அதனால அது எனக்கு ஒரு தாக்கத்தை ஏற்பட்டுச்சு. அவர் ஒரு வீட்டுல வாடகைக்கு இருக்கிறாரு, கீழ் வீட்டுல ஓனர் இருக்கிறாங்க, மேல் வீட்டுல தான் இவர் இருக்கிறாரு. அந்த ஓனருக்கு பசங்க இருக்கிறாங்க. ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல வந்து அந்த பசங்க வந்து வெளியில போகும்போது இவருக்கு ஒரு மாதிரியான ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலை, மனசு ஃபுல்லா ஒரு மாதிரி.
ஏதோ ஒரு சோகம், யார் மேலேயும் ஒரு கோபம், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அந்த பையன் வந்து ஹலோ சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது பார்க்கலாம் போடா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு வார்த்தை விட்டுறாரு அவரு.
ம்.
அவனு சரி ஓகே பாய் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான். அவன் போயிட்டு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் இருக்கும், கீழே விட்டு ஒரே பரபரப்பு. சரி இவரு போய் கேட்கிறாரு என்ன அப்படின்னா, இல்லை தம்பி போற வழியில ஏதோ ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிட்டு இருக்குது, ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க, போய் பார்க்கலாம். கேட்டேன் ஒன்றும் இல்லை, சின்னதாக அடிபட்டு இருக்குதுன்னு சொன்னாங்க அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு நீங்க அவங்க போகும்போது இவரும் சேர்ந்து போறாரு. அப்படி அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது ஆக்சிடென்ட் அந்த பையன் இறந்துட்டு இருக்கான்.
ம்.
இவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஒரு மாதிரி கனத்த இதயத்தோட திரும்பி வந்துடுறாரு.
ம்.
அதுக்கு மேல அந்த இடத்துல அவரால் எதுவுமே யோசிக்க முடியல, திரும்ப வந்துடுறாரு. அதே மாதிரி இன்னொரு இடத்துல இன்னொரு ஒரு நண்பர் இருக்கிறாரு. அவரை பார்க்கறதுக்காக சைக்கிள், மேக்சிமம் ஒரு சைக்கிள் தான், அவர் சைக்கிள்ல போறாரு. சைக்கிள்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு சாலையை கடந்து அடுத்த பக்கத்துல இருக்கிற ஒரு கட்டிடம், அந்த கட்டிடத்துக்குள்ளதான் நண்பர் இருக்கிறார். எப்பயுமே வழக்கமா போய் பார்க்கறவர் தான், அவர் பார்த்துட்டு பார்த்துட்டு வருவார். அன்னைக்கு அவர் போகும்போது என்னன்னா, அந்த பெருநகரத்து வாகனங்கள் எல்லாம் அன்று அந்த சாலையில் தான் செல்கின்றன அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு.
ம். ஆ.
அவரால் அது அந்த சாலையை கடந்து போகும்போது அவ்வளோ மொத்த வாகனமும் அங்கதான் போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இவரும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு ரிட்டர்ன் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் வந்துடுறாரு. வந்து முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு தகவல் வருது, அவர் வந்து மாரடைப்பால இறந்துட்டாரு. அது அந்த சுச்சுவேஷன்ல தான் அவர் சொல்றாரு, மறு வாய்ப்பு நிச்சயம் இல்லை, அடுத்த வாய்ப்புன்றதே நிச்சயம் இல்லாததுதான், இருக்கிற வாய்ப்பே நம்ம சரியா பயன்படுத்திக்கணும். அவர் அதான் சொல்றாரு, அந்த அந்த தம்பி கிட்ட நான் அப்ப பேசியிருந்தேன்னா எனக்கு மனசு ஒரு மாதிரி ஆறுதலா இருக்கும், அவன் என்ன நினைச்சு இறந்திருப்பான், அது ஒரு மாதிரி உறுதலா இருக்குது. அதே மாதிரி அந்த சாலையில் இருக்கிற அந்த சாலையில் செல்கின்ற அனைத்து வாகனங்களும் சென்ற பிறகாவது என் நண்பரை நான் போய் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தேன்னா எனக்கு ஒரு மன திருப்தி. அந்த இடத்துல சரி நாளைக்கு பார்க்கலாம்னு சொன்ன பத்தியா, அந்த நாளைன்றதே நிச்சயம் இல்லாத, அடுத்த நொடியே நிச்சயம் இல்லாத போது நான் நாளை என்பதை தள்ளி வச்சுட்டேன், அது எனக்கு ஊண்டிங்கா இருக்குது அப்படின்னு. அந்த மாதிரிதான் அந்த டீ கடையில அந்த அது நான் மறுவாய்ப்பு எனக்கு கிடைக்கவே கிடைக்காது. அந்த கிடைக்கின்ற வாய்ப்புல நான் அவங்களுக்கு நான் ஒரு டீ வாங்கி கொடுத்திருந்தேன்னா இவ்வளவு மன உளைச்சல் இல்லை, நிச்சயமற்ற மறுவாய்ப்பு. அதே மாதிரி என் நண்பர்கள்கிட்டயும் அதுதான் சொன்னேன், ஒரு 3 மாசம் நான் பேசாம இருந்தேன். நான் இப்ப என்ன யோசிச்சு பார்த்தாலும் அவங்ககிட்ட பேச முடியாது.
எனக்கு அந்த மறு வாய்ப்பு வந்து நிச்சயமற்றது. அதே மாதிரி அந்த குழந்தை என்கிட்ட கேட்ட உதவி நான் அன்னைக்கே செஞ்சிருக்கணும். அதே செய்ய நான் தவறிட்டேன், அங்கேயும் மறுவாய்ப்பு நிச்சயம். இது நமக்கு என்ன தெரியும்னா, மறுவாய்ப்புன்றதே நம்ம வச்சுக்க கூடாது. அது நிச்சயம் இல்லாதது. அது நிறைய ஒரு மாதிரியான ஊண்டிங்க கொடுத்துச்சு. நம்ம இப்ப இருக்கிற காலகட்டங்கள் எப்படி இருக்குதுன்னா, ஒரு மாதிரி குரோதங்களாலோ வன்முறையாலோ துரோகங்களாலோ நிறைய எதிர்பார்ப்புகள், நிறைய ஏமாற்றங்கள், இந்த மாதிரி எக்கச்சக்கமான இதையெல்லாம் சேர்ந்ததுதான் வாழ்க்கையில ஓடிக்கிட்டே இருக்குது. எப்படியா இருந்தாலும் நம்ம அந்த சூழ்நிலையில துரோகத்தையும் மன்னிக்கணும், வன்முறையையும் மன்னிச்சிடணும். ஏன்னா அதுக்கப்புறம் அந்த மன்னிக்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்காம கூட போயிடலாம். ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, என்ன சொல்லியிருப்பாருன்னா, குற்றங்கள் அதிகமாகிறதுக்கான ஒரு காரணம் என்னன்னா, இங்க மனிதன் மனிதனால் நேசிக்கப்படுவதில்லை அப்படின்னு. அது ரொம்ப ஒரு மாதிரி அழுத்தமான ஒரு கருத்து நமக்கு சொல்லுது. அதனால எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எது ஒன்னாலும் மன்னிக்கிறதா இருந்தாலும் சரி, மன்னிப்பு கேட்கறதா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் அதை அப்பொழுதே நாம் என்ன பண்ணிடணும் அப்படின்னா செஞ்சிடணும். அடுத்த நாள் அடுத்த முறை அப்படின்றது இந்த வாழ்க்கையில நமக்கு நிச்சயம் இல்லாதது. அந்த நிச்சயம் இல்லாத இந்த வாழ்க்கையே நமக்கு அடுத்த நொடி நிச்சயம் இல்லாததுதான். அதுலதான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கிறோங்க. இந்த உலகம் பரபரப்பா இயங்கிக்கிட்டே தான் இருக்குது. யாரையும் யாரையும் நம்ம கண்டுக்கிறது இல்லை. ஏதோ ஒரு நமக்கும் ஒரு பரபரப்பு. எத்தனை பரபரப்பா இருந்தாலும் சூரியன் உதயிக்கிறதும் சூரியன் மறைவதும் ஒரே நேரத்துல நிகழ்ந்துகிட்டே தான் இருக்குது. அதற்குள்ளதான் நாம் எத்தனை பரபரப்பு, எவ்வளவு பரபரப்பாக இருந்தாலும் அதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோங்கன்னா, என்ன நடக்குதோ அது நடந்தே தான் தீரும். அது நம்மளால தள்ளி போட முடியாது. துரோகங்கள், ஏமாற்றங்கள், ஏமாற்றப்படுவது, இந்த மாதிரி இதெல்லாம் நிறைஞ்சதுதான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் மீறி இது எல்லாத்தையுமே, இது அனைத்தையுமே துடைத்தெறியக்கூடிய ஒரு சக்தி அப்படின்னா அது அன்பு ஒண்ணுதான். இந்த அன்பால இப்ப நம்ம சொன்ன இந்த துரோகங்களையும் நம்ம மன்னிக்கலாம், துடை தெரியலாம். மன்னிக்கிறதுன்றதை விட துடை தெரிஞ்சிடலாம். ஏமாற்றத்தையும் துடை தெரியலாம். அனைத்தையுமே துடைத்து இந்த உலகத்தையே மீண்டும் ஒரு புதிய உலகமாக படைக்கிறதுக்கான ஒரு முழு ஆதார சக்தி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்பு ஒன்றுதான். சபைகளுக்குள் மனிதர்களுக்குள் இத்தனை ஆக்ரோஷமா, இத்தனை குரோதங்களா, இத்தனை விவாதங்களா, வெறும் அளவும் சதைகள் தான். ஆதலால் தோழர்களே, நண்பர்களே, ஒருவர் மீது மற்றொருவர் அன்பு செலுத்தி பழகுவோம், வாழ்க்கையை வாழ்வோம். நன்றி.
எரியாத நினைவுகள். ஒரு புத்தகம் என்ன செய்யும்?
ஒரு மனிதனை மனிதனாக மாற்றுகிறது. எரியாத நினைவுகள், அசோகமித்திரன் எழுதிய எரியாத நினைவுகள் என்ற ஒரு புத்தகம் தான் செய்து வந்த செயல்பாடுகள் எல்லாம் மறுபரிசீலனை செய்து செய்த குற்றங்களை குற்றங்கள் என ஊர்ஜிதப்படுத்திக் கொண்டு அதுக்கடுத்து நடக்கப் போகும் பயணங்களில் நம்மை நாமே செதுக்கிக் கொண்டு பயணிப்பதை கற்றுத் தருகிறது. அதில் இருக்கக்கூடிய ஒரே கதை நிச்சயமற்ற மறுவாய்ப்பு என்ற ஒரு கதை ஒரு மனிதனை உலுக்கி இருக்கிறது, ஒரு மனிதனை மனிதனாக மாற்றி இருக்கிறது. அதுதான் என்னவோ தெரியல, எந்த புத்தக திருவிழாவுக்கு போனாலும் சரி, எல்லோரும் நாங்களாம் எங்களுக்கு புத்தகம் வாங்கணும்னு நினைப்போம், என் பிள்ளைங்களுக்கு புத்தகம் வாங்கணும்னு நினைப்போம். ஆனா இவர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட் கேட்டாங்க, எனக்கு பழக்கமான நண்பர்கள் கேட்டாங்க, அவங்களுக்கு ஒரு புத்தகம் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு நண்பர்கள் வட்டாரத்துக்கும் புத்தகங்களை வாங்கி கொடுப்பதும் சரி, யாராவது உதவிகள் என்று கேட்டால் தன்னால் இயன்ற அளவு இன்றைக்கு செய்யக்கூடிய மனம் வந்திருக்கிறது என்று சொன்னால் இதுதான் புத்தகம் ஒரு மனிதனை மனிதனாக மாற்றுகிறது. நன்றி, வணக்கம்.